காரைக்கால் பீச் வெறும் பீச் மட்டும் இல்லைங்க, காரைக்கால் மக்களோட ஒரு எமோஷனலாகவே கலந்துருச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சண்டே ஆகிட்டா காரைக்கால் பீச் ஒரு தனி வைபில். ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிங்கிளாகவே இருந்தாலும் சரி தான், காரைக்கால் பீச்சில் நம்ம வந்து ஒரு சண்டே டைமில் ஒரு ஈவினிங் டைம்லலாம் போனாக்கா அது ஒரு மாதிரியான ஒரு ஹாப்பி மூமெண்ட்டை கிரியேட் பண்ணும். பெரியவங்கலேருந்து யங்ஸ்டர்லேருந்து கிட்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் பீச் தான். காரைக்கால் பீச்சில் இருக்கிற ரைட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லைனா ஸ்ட்ரீட் ஃபுட்ஸாக இருந்தாலும் சரி, இன்னுமே வந்து நிறைய ஃபன் கேம்ஸ்லாம் இருந்தாலும் சரி தான், இந்த மாதிரி விஷயம் எல்லாம் ஒரு மாதிரியான ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்ணியிருந்தா கூட ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுறது, புதுசாக எடுக்கிற நிறைய மூவிஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காரைக்கால் பீச்சில் வச்சு ஒரு ப்ரொமோஷன் பண்ணி அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு நிறைய ப்ரோக்ராம்லாம் பண்ணுறாங்க. பார்க்கவும் செமையாக இருக்குது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே வந்து தீரா அப்படிங்கிற ஒரு மூவிஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா காரைக்கால் சரௌண்டிங்கில் வந்து ஷூட் பண்ணது. ஸோ காரைக்கால் உள்ளவங்க நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. காரைக்கால் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் நானா அந்த படத்தோட ஹீரோ. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நிறைய நடித்த கோ ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து அந்த ஒரு ஸ்டேஜில் வந்து அந்த படத்தை பற்றி பேசி அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணாங்க. சண்டே காரைக்கால் பீச்சுக்கு யாரெல்லாம் வந்தீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே அந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி நம்ம பேஜை ஒரு ஃபாலோ பண்ணிடுங்க.